Padma,
சொல்லுங்க.
என்ன கொஞ்சம் பாத்ரூம் கூட்டிட்டு போறியாமா?
ஷோ ச்சே.
ஆ
ம்.
ஆ ஆ ஆ
ம். ச்சே. ம்.
ம்
ம்.
ஆ ஆ ஆ ஆ ம்
ஹ. ம். ஹ. ம்.
ஆ ஆ
எழுந்துருங்க. எல்லாம் என் தலையெழுத்து.
ஆ
ச்சே. ம்.
ஆ.
ஹ. போங்க. ச்சே. ம். சீ சீ சீ. அ, ஐயோ. அ. ம். அ. அ. ஐயோ.
மருமகளே,
ஆ. இவன் ஒருத்தன், எல்லாம் என் தலையெழுத்து. ம். வரேன் மாமா.
அம்மா மருமகளே,
இதோ வந்துட்டேன் மாமா. சொல்லுங்க மாமா.
கொஞ்சம் டிஃபன் எடுத்து வைமா.
சரிங்க மாமா. உட்காருங்க. ம். இந்தாங்க. ம். அ. ம். பொறுக்கி.
மருமக செமையா இருக்கா. ஆஹா,
சீ. ம். ஐயோ, சரியான பொம்பளை பொறுக்கி.
பத்மா,
அ, அ.
என் பையன் கூப்பிடுறான் போ.
ஆ, அ, ம். சரிங்க மாமா.
ஐயோ, பின்னாடி பார்த்தா சூப்பரா இருக்கா. ம்.
பத்மா,
அ, சொல்லுங்க.
கொஞ்சம் காஃபி கொண்டு வா.
ஒரு நிமிஷம் இதோ கொண்டு வரேன்.
எல்லாம் சொல்லணும்.
காஃபி கொண்டு வரதுக்குள்ள தூங்கிட்டாரே. என்னங்க,
ம், ம், ம்.
எடுத்துக்கங்க.
தாத்தா என்ன பண்றாரு?
வாஷ்ரூம்ல இருக்காரு.
ம், அப்பா எங்க இருக்காரு?
டிஃபன் சாப்பிடுறாரு.
சரி, லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணு.
ம், சரிங்க.
மாமா, லஞ்ச் பாக்ஸ். லஞ்ச் எடுத்துட்டு போங்க. என்ன இவன் இப்படி பாக்குறான்? ச்சீ, ரொம்ப கடுப்பா இருக்கு.
ம், இப்போ எதுக்குமா லஞ்சு? மத்தியானம் நிலத்துக்கு வருவல்ல, அப்போ எடுத்துட்டு வா, நான் சாப்பிட்றேன்.
ஆ, நிலத்துக்கா?
ஏன் பையன் வேணான்னு சொன்னானா?
ஆ, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல மாமா.
அப்புறம் என்ன, கொண்டு வா. வரேன், பாய்.
ச்சீ.
பத்மா, நான் கிளம்புறேன்.
ம், என்னங்க மறந்துட்டு போறீங்க? இந்தாங்க லஞ்ச் பாக்ஸ்.
ஆ ஆ நான் ஒன்றும் மறக்கல. ம்.
ம்.
பத்மா, கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாமா.
ச்சீ. இந்தாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, உன் கையால கொடுத்தல, thank you. எல்லாரும் கிளம்பிட்டாங்களா?
ஆ, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அவரு ஆபீஸ் போயிருக்காரு, மாமா நிலத்துக்கு போயிருக்காரு.
அப்புறம் என்னோட நிலைமை என்ன?
ஒரு நிமிஷம் மாமா.
ஆ, இந்த மல்லிப்பூவை வச்சிக்க. ம், ரொம்ப நல்லா இருக்கும். ம், என்னம்மா சந்தோஷத்தை கொடுத்த, நல்லா கோஆப்ரேட் பண்ண.
சரி, நான் போட்டுமா?
ஆ சரி, நீ போ போ.
ச்சே.
அப்புறம் நாளைக்கு கூட சேம் கப்ளிங்.
மாமா, சாப்பாடு.
ஆ, என்ன குழம்பு?
மீன் குழம்பு.
ஓ அப்படியா? அதையும் உன்னையும் அப்படியே முழுங்கிடுவேன்.
முதல்ல எந்த பசிய தீர்த்து வைக்கணும்? உங்கள்தா அதோடதா?
முதல்ல அதை தீர்த்து வை, அதுக்கப்புறம் என் பசி நான் தீர்த்துக்கிறேன்.
ம். சரி, அப்படியே ஆகட்டும்.
அப்ப அந்த கதவை சாத்து.
ம், சரி.
ஆ, வா, இப்படி உட்காரு என் மடியில. எழுன்னு சொல்றல்ல,
ம். என்ன?
கஷ்டமா இருக்கா?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? மாமா, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுமா.
நாளைக்கு நான் கர்ப்பமானா உங்க ரெண்டு பேருக்கும் அவன் பையனா?
பின்ன என்ன, எதுக்கு அப்படி சிரிக்கிற?
உங்க கான்ஃபிடன்ஸ் பார்த்தேன்.
சரி நீ போ, பஞ்சாயத்து பிரசிடென்ட் வர்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் இப்படி பார்த்தாங்கன்னா மானம் போயிடும்.
ம், சரி.
ரொம்ப அழகா இருக்க.
ம், அப்படியா? ம். ஏன் இருக்க மாட்டேன்? ஒரு நாளைக்கு மூணு ரவுண்ட் இல்ல போகுது. மூணு ரவுண்ட் ஆறதுக்கு சந்தோஷமா ஃபீல் ஆனுமா? இல்ல எனக்கு அநியாயம் நடக்கிறதுக்கு நான் வருத்த பண்ணுமா?
பத்மா, நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீ என்ன யோசிச்சிட்டு இருக்க?
ஆ, அதான் என்ன சொல்லணும்னு.
சரி, என் விஷயத்த கவனி. நான் செம மூட்ல இருக்கேன்.
ம் ம்.
ம்.
அண்ணா,
ஆ, என்னம்மா எப்போ இல்லாம இன்னைக்கு கூப்பிடுற?
என்னண்ணா பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கீங்க? உள்ள வந்து காஃபி சாப்பிட்டு போங்க.
இப்போ வா, எனக்கு டைம் இல்லை. சரி வா.
ஆ, வாங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். வாங்கண்ணா, உட்காருங்க.
வேற என்ன விசேஷம்ண்ணா?
நீ தாமா சொல்லணும். எது கூப்பிட்ட?
பத்மா, இங்க வாம்மா.
சொல்லுமா.
பாத்தீங்க இல்லண்ணா, அதான் இவன் நிலைமை. நீங்க கொஞ்சம் யோசிங்கண்ணா. அவள அந்த மாதிரி பார்க்காம எல்லா பொண்ணுங்கள மாதிரியும் பார்க்கலாம் இல்லண்ணா. அவளை இந்த மாதிரி பார்க்க முடியாம, அவ தலையெழுத்த மாத்த முடியாம அவ வாழ்க்கை இப்படியே போயிடும் போல இருக்கு.
சரி, நான் பார்க்கறேன். உன் செல்ல பொண்ணு ஜீன்ஸ் பேண்ட் போடுவாளா? மாடர்னா இருப்பாளா?
ஏன் போட்டுக்க மாட்டா? நிலைமைக்கு தகுந்த மாதிரி நாமளே மாறும்போது அவ சின்ன பொண்ணு, மாத்திக்க மாட்டாளா என்ன?
சரி, யாருக்கோ எதுக்கு அவளை என் பேரனுக்கே கட்டி வைக்கிறேன்.
நிஜமாவா?
இரு இரு, என் வேலையை முடிச்சாதான்.
என்னன்னு சொல்லுங்க அண்ணா.
ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் அவ தான் பார்த்துக்கணும்.
அப்படின்னா குடும்பம் நடத்துறது கூடவா?
ஆமாம், அவங்க இல்லாதப்ப.
சரிங்க அண்ணா, பாப்பா கிட்ட சொல்லி அனுப்புறேன். ஆனா இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது, நீங்க தான் பாத்துக்கணும்.
சரி, நான் கிளம்புறேன். ம்.
பத்மா, இப்படி வாம்மா, இப்படி வந்து உட்காரு. அவர் சொன்னதை கேட்டேல்லம்மா.
என்னம்மா?
என்னன்னு தெரியல, உனக்கு இந்த மாதிரி வரன் வந்திருக்கு.
அப்படியா?
அது என்னன்னா, எல்லாம் நல்லா தான் இருக்கு. இதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. அவர் சொல்றபடி நீ கேட்கணும்.
ஏன் அப்படி?
அது அப்படித்தாம்மா. அந்த பையனுக்கு மூடு வரும்போதெல்லாம் நீ கொஞ்சம் ஒத்துழைக்கணும்.
அது தப்பில்லையா?
தப்புதாம்மா, ஆனா என்ன பண்றது, நிலைமை அப்படி இருக்கு. அவர் சொல்றதுக்கு நாம சம்மதிச்சுதான் ஆகணும், அதை ஃபாலோ பண்ணணும்.
சிச்சி, ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க.
நாம கடன் எல்லாம் தீரணும்னா, உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியாகணும்னா, உனக்கு துணை வேணும்னா, அது மட்டும் இல்ல, இது பெரிய இடம், கொஞ்சம் யோசிமா, நீயும் சந்தோஷமா இருப்ப.
ஹலோ அம்மா, என்னம்மா இது? என்ன குடும்பம் இது?
என்னாச்சுமா, ஏன் அழற?
இங்க எல்லாம் தப்பா இருக்கு.
நீ என்ன சொல்றம்மா?
என்ன சொல்றேனா? என்ன பேசுற தாய் கிழவி? இந்த குடும்பத்துல என்ன கட்டி கொடுத்து தொலைச்சிருக்க. அங்க தாத்தா, இங்க மாமா, ராத்திரியில என் புருஷன். என் வாழ்க்கை நாசமா போயிட்டு இருக்கு.
என்னம்மா அப்படி சொல்லி அழுதுட்டு இருக்க? யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
என்ன நடந்ததுன்னா?
சரிம்மா, என்ன பண்றது, உலகமே அப்படித்தான் இருக்கு. நீயும் நானும் மட்டும் என்ன பண்ண முடியும்? நம்ம நேரம் எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சுதான் ஆகணும்.
அப்படின்னா
அவர் ஆபீஸ் போன உடனே தாத்தாவுக்கு, வயக்காட்டுக்கு போன பிறகு மாமா கூட, நைட்டு கட்டில்ல உன் புருஷன் கூட.
அப்ப குழந்தை பிறந்தா யாருக்கு? அதையும் சொல்லு. மூணு பேருக்குமா?
அவங்களுக்கு இல்லாத கவலை உனக்கு எதுக்குடி பைத்தியக்காரி? பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டே இரு. ஒரு பொம்பளைக்கு இதை விட என்ன வேணும்? சுகந்தானே. ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர், யாராவது ஒருத்தர் சந்தோஷப்படுத்துவாங்கல்ல. சரி, நான் வச்சிடுறேன்.
சரியானவங்க உங்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கணும். ச்சீ,
மருமகளே, கொஞ்சம் உள்ள வாயேன்.
இவன் ஒருத்தன். ச்சீ, ச்சீ.
ஏய்
மாமா, என்னது இது? விடுங்க.
ஏய், கத்தாத, என் தாகத்தை தீத்து வை.
மாமா, இது கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்க மனுஷனா? மகனோட பொண்டாட்டிய இப்படி பண்ணுவீங்களா?
சாரி செல்லம், உன் அழகை பார்த்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நீ ஒரு சாதாரண பொண்ணு, இவ்வளோ பெரிய வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கேன்னா அது உன்னோட லக்கு. சில விஷயத்தையெல்லாம் கண்டுக்காம போயிட்டுருக்கணும், புரிஞ்சிக்க. பையன் இப்போ வரமாட்டான்ல, வா.